ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சேமியா உப்புமா தான் பண்ண போகிறோம். இந்த சேமியா உப்புமாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்புமா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இதை விட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக துருவன இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, ஒரு 5 பீன்ஸை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் காய் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமா காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சதும் 2 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாக்கெட் சேமியாவை சேர்த்துருக்குறேன். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த டேஸ்டியான சேமியா உப்புமாவை காலையில் பிள்ளைங்களுக்கு breakfast ஆக செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.